வணக்கம் நண்பர்களே. நெல்லை சென்னை வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலோட புறப்படும் நேரம் மாற்றப்பட்டுள்ளது. சென்னை நெல்லை இடையே கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் வந்தே பாரத் ரயில் இயக்குனாங்க. வணக்கம் நண்பர்களே. நெல்லை சென்னை வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலோட புறப்படும் நேரம் மாற்றப்பட்டுள்ளது. சென்னை நெல்லை இடையே கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் வந்தே பாரத் ரயில் இயக்குனாங்க. தினமும், அதாவது செவ்வாய்க்கிழமை தவிர தினமும் காலை 6:05 மணிக்கு நெல்லையில் புறப்படும் இந்த ரயில் மதியம் 1:50க்கு வந்து சென்னை எழும்பூரை வந்தடையும். இதுதான் நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்க டைம். இப்போ கோவில்பட்டியில் வந்து நிப்பாட்டிட்டு கிளம்பணும் அப்படின்னு ஒரு புதுசாக ஒன்று கொடுத்துருக்காங்க. கோவில்பட்டியில் வந்தே பாரத் நிற்காது, இப்போ கோவில்பட்டியில் நின்று செல்லும் அப்படின்னு சதன் ரயில் அறிவிச்சிருக்காங்க. அப்போ அந்த டயத்தை ஈடுகட்டணும் என்பதற்காக காலையில் 6:05க்கு புறப்பட வேண்டிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் வந்து இனிமேல் வந்து காலையில் 6 மணிக்கு கிளம்பும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ட்ரெயின் வந்து 8 பெட்டிகளுடன் வந்து இயங்கிட்டு இருந்துச்சு. நிறையா டிமாண்டு, அதாவது மக்களிடம் வந்து அமோக வரவேற்பு பெற்றதுனால இப்போ 16 பெட்டியாக மாற்றிருக்காங்க. என்ன அந்த 16 பெட்டி இப்போ 20 பெட்டியாக மாறிடுச்சு. அப்போ இந்த திருநெல்வேலி சென்னை வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்ஸு மக்களின், அதாவது பயணிகளின் அமோக ஆதரவால் இப்போ 20 பெட்டிகளுடன் ஓடிக்கொண்டு இருக்கிறது. இந்த 20 பெட்டி ஓடி இருக்கிறது. புதுசாக கோவில்பட்டியில் வந்து ஒரு ஸ்டாப்பிங் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டாப்பிங்னால் திருநெல்வேலியில் காலையில் 6:05க்கு கிளம்ப வேண்டிய வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி காலையில் 6 மணிக்கு கிளம்பும் என்று அறிவித்திருக்காங்க சதன் ரயில்வே. அதனால் நண்பர்கள், நீங்கள் திருநெல்வேலியிலேருந்து கிளம்பக்கூடிய நண்பர்கள் 6:05ன்னு வந்துடுறாங்க. இனிமேல் 6 மணிக்கு திருநெல்வேலி சென்னை வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் கிளம்பும். நன்றி, வணக்கம். தினமும், அதாவது செவ்வாய்க்கிழமை தவிர தினமும் காலை 6:05 மணிக்கு நெல்லையில் புறப்படும் இந்த ரயில் மதியம் 1:50க்கு வந்து சென்னை எழும்பூரை வந்தடையும். இதுதான் நடைமுறையில் இருந்துக்கிட்டு இருக்க டைம். இப்போ கோவில்பட்டியில் வந்து நிப்பாட்டிட்டு கிளம்பணும் அப்படின்னு ஒரு புதுசாக ஒன்று கொடுத்துருக்காங்க. கோவில்பட்டியில் வந்தே பாரத் நிற்காது, இப்போ கோவில்பட்டியில் நின்று செல்லும் அப்படின்னு சதன் ரயில் அறிவிச்சிருக்காங்க. அப்போ அந்த டயத்தை ஈடுகட்டணும் என்பது.